நான் செவன்த்து படிக்கும் போது எங்கள் அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. இப்போ எங்கள் அப்பாவுக்கும் உடம்பு சரியாமல் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
மக்களே, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொத்தங்குடி பகுதியை சேர்ந்தவங்க தான் சுமதி மற்றும் சிவகுமார். இவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையுமே இருந்திருக்கு. இந்த மூணு குழந்தைகளுடைய அம்மா அதாவது சுமதி அவங்க கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. சிவகுமார் தான் டெய்லர் வேலை பார்த்து இந்த மூணு குழந்தைகளையும் பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அவரும் கடந்த மூணு மாதங்களுக்கு முன்னாடி உடம்பு முடியாம இறந்துடுறாரு. அவருடைய உடலுக்கு இறுதிச் சடங்கு பண்ணுவதற்கு இந்த மூணு குழந்தைகளிடமும் பணம் இல்லாம இருந்திருக்கு. அக்கம் பக்கம் தான் இவருடைய உடலுக்கு சேர்ந்து இறுதிச் சடங்கு பண்ணியிருக்காங்க. தாய் தந்தை இல்லாம இந்த மூணு குழந்தைகளும் சாப்பாட்டுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. இவங்களுடைய வீடு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே உடஞ்சி மூணு குழந்தைகளுடைய அப்பா அம்மா சைட்ல இருந்து யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இந்த குழந்தைகளுக்கு முன் வரவும் இல்லை. இவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா மேல் படிப்பு படிப்பதற்கான போதுமான பண உதவி இவங்களுக்கு கிடைக்கல. தமிழக அரசு இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி கொடுத்தா நல்லா இருக்கும். அன்றாட வாழ்க்கையில இவங்களுக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. உங்களால இந்த மூணு குழந்தைகளுக்கு உதவி பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உங்களால முடிஞ்ச உதவி நீங்க கொடுங்க. உங்களால முடியலைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களால முடிஞ்ச உதவியை கொடுக்க சொல்லுங்க.